வள்ளி மலையில் பொறிக்கப்பட்ட மேலை கங்கர்களின் கல்வெட்டுகள்.
உலகத்தால் போற்றக்கூடியவன் இந்த ராஜமல்லன். அவன் வந்து இந்த மலையை வந்து கண்டு கை கொண்டு அப்படின்னா எடுத்து, இந்த மலையை எடுத்து தேர்வு செய்து நம்ம சொல்றோம். கொண்டன்தே இந்த வசதியாய் மாதி. அப்போ இந்த மலையை கை கொண்டு கொண்டண்டு திருப்பி கொடுத்தான். பஸ்தியா
சமண சிற்பத் தொகுதியில் வடிக்கப்பட்டிருக்கும் முதலாம் ராஜமல்லன் சிற்பம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சமணர்கள் வாழ்ந்த அடையாளங்கள்.
படுக்கையினுடைய தலையணை பகுதிக்கு மேலேயே கல்வெட்டு இருக்கு. அப்போ படுக்கை வந்து முன்னாடி வெட்டப்பட்டிருக்கு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சமண குகையில் சமண துறவிகள் தங்கியிருந்தார்கள் என்பதற்கு ஆதாரமாக அந்த படுக்கை வந்து அமையுது.
வள்ளிமலை சமண குகை பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
நாளை மாலை 4:30 மணிக்கு.